இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய தை மாதம் மேம்.
ஆ.
தை மாதம் முடிவதற்குள் நம்ம ஒரு தீபம் நம்ம வீட்டுல இப்படி வேண்டிக்கிட்டு இந்த தீபம் ஏற்றுவது குடும்பத்திற்கே சிறப்பு அப்படின்னா என்ன தீபம் ஏற்றலாம்?
இப்போ சூரியன் வந்து மகர மாசம்னு சொல்கிறோம். சூரியனுடைய இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் சூரியனோட பாதை வந்து மாறுறது. அப்போ அந்த சூரியன் பாதை மாறுறச்சே இந்த தை மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கரிநாள் இருக்கும். ஒரு மங்களகரமாக இந்த தை மாதத்தில் நமக்கு மகாலட்சுமி வாசம் செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பித்ருக்களினுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி நம்ம வாசல் தெளிப்பு தண்ணீர்ல இந்த இரண்டு பொடிகளை மிக்ஸ் பண்ணி நீங்க இந்த மாசத்துல தண்ணி தெளிச்சு கோலம் போடுறீங்க அப்படின்னா ரொம்ப சுபிக்ஷம் அப்படின்னா எதெல்லாம் மேம் சொல்லுவீங்க? ரொம்ப சிறப்பு மேம். ரொம்பவே அழகா தெளிவான பதிவா கொடுத்திருக்கீங்க மேம். என்ன பொடி வாசல்ல தெளிக்கணும், அதனுடைய தாத்பரியம் என்ன, அதே மாதிரி தை மாதம் முடிவதற்குள்.
நன்றி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்.
மேம், தொடர்ந்து பெண்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய தை மாதம் மேம்.
ஆ.
தை மாதம் முடிவதற்குள் நம்ம ஒரு தீபம் நம்ம வீட்டுல இப்படி வேண்டிக்கிட்டு இந்த தீபம் ஏற்றுவது குடும்பத்திற்கே சிறப்பு அப்படின்னா என்ன தீபம் ஏற்றலாம்? அதே மாதிரி நம்ம வாசல் தெளிப்பு தண்ணீர்ல இந்த இரண்டு பொடிகளை மிக்ஸ் பண்ணி நீங்க இந்த மாசத்துல தண்ணி தெளிச்சு கோலம் போடுறீங்க அப்படின்னா ரொம்ப சுபிக்ஷம் அப்படின்னா எதெல்லாம் மேம் சொல்லுவீங்க?
இப்போ வாசலிச்சு கோலம் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன்.
ம்.
இப்போ இந்த தை மாதம் முழுக்கவுமே நீங்கள் வாசல் தெளிக்கிறச்சு வேப்பலை, அந்த வேப்பம் பொடி இப்போ எல்லாமே கிடைக்கிறது எல்லா இடத்துலையுமே. ஸோ அந்த வேப்பம் பொடியோடு நீங்கள் வந்து மஞ்சளையுமே கலந்து நம்ம வந்து வாசல் தெளிக்கிறது ரொம்ப விசேஷம். இதில் ஏன் இந்த மாதத்தில் நான் தெளிக்கிற இந்த வேப்ப இலையும் நம்ம மஞ்சள் பொடிக்கும் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லியே நீங்கள் அதை பண்ணலாம். இது ஏன் பண்ணணும் அப்படிங்கும்போது, இப்போ சூரியன் வந்து மகர மாதம்னு சொல்கிறோம். சூரியனுடைய இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் சூரியனோட பாதை வந்து மாறுறது. அப்போ அந்த சூரியன் பாதை மாறுறச்சே இந்த தை மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கரிநாள் இருக்கும். நீங்கள் கேலண்டர் எடுத்துட்டீங்கன்னா இந்த கரிநாள் வந்து தை மாதத்தில் நிறையா இருக்கும். ஸோ இந்த கரிநாள்னால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் வந்து பூமியில் அவருடைய அந்த கதிர்கள் விழறது இல்லையா, அது அதனுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ இந்த பூமியில் பூமிக்கு கீழே நிறையா நம்ம உயிரினங்கள் வந்து வாழறது இல்லையா. நமக்கு அப்படி பார்க்கறச்சு சர்ப்பங்களுக்கு அப்போ தை மாதத்தில் தான் நாம் வந்து வெள்ளிக்கிழமையில் சர்ப்பத்துக்கு போய் பால் ஊற்றுறோம். அப்போது இந்த பூமி கீழே வாழ வாழக்கூடிய ஜீவராசிகள், நம்ம எறும்புகளாக இருக்கட்டும், இல்லை எத்தனையோ ஜீவராசிகள், எத்தனையோ புழு பூச்சி இதெல்லாம் வாழறது. ஸோ இந்த பூமியில் வாழக்கூடிய இந்த ஜீவராசிகளுக்கும் இதில் எத்தனையோ பேர் நம்மளுடைய பித்ருக்களாக இருப்பாங்க. அதனால் அவங்களும் நமக்கு ஆசீர்வாதங்களாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த வேப்பலையும் மஞ்சளையும் நம்ம தெளிக்கும் பொழுது ஒரு மங்களகரமாக இந்த தை மாதத்தில் நமக்கு மகாலட்சுமி வாசம் செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பித்ருக்களினுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த தை மாதத்தில் இந்த சூரியனுடைய மாற்றம் அப்படிங்கிறது பித்ருக்கள் வந்து நமக்கு ஆசீர்வாதங்கள் பண்ணுறாங்க. அப்போ இந்த தை மாதத்தில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எவ்வளோ விசேஷமோ அதற்கு ஈக்குவலாக நமக்கு விசேஷம் வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த தை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம விளக்கேற்றுறது அப்படிங்கிறத சூரிய பகவானுக்கு கார்த்தால நீங்கள் நவகிரகத்திற்கு போயிட்டு சூரியனுக்கு விளக்கேற்றணும். ஒரே ஒரு விளக்கு, நெய் விளக்கு, கிழக்கு பார்த்த மாதிரி விளக்கேற்றணும். எனக்கு நவகிரகம் போக முடியல, எனக்கு வயசாகிடுத்து, இல்லைன்னா வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், நான் இதை எப்படி ஏற்றுறது அப்படின்னா வீட்டிலையே அந்த சிக்ஸ் டு செவன் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரைன்னு சொல்லுவோம். அந்த சிக்ஸ் டு செவன் இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்க, மலேசியாவில் இருக்கீங்க, இந்தோனேஷியாவில் இருக்க, உங்கள் ஊரில் சூரியன் உதிக்கும் இல்லையா கார்த்தால, அதில் அந்த சிக்ஸ் டு செவன் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நார்வேல இருக்கேன், நெதர்லாண்ட்ஸில் இருக்கேன், அங்கே சூரியன் அஸ்தனம் அஸ்தமனமே ஆகலை, நான் எப்படி சூரிய உதயத்தை கண்டுபிடிக்கிறதுனா நீங்கள் ஜென்ரலாக உங்களோட டைமுக்கு காலையில் சிக்ஸ் டு செவன் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு நெய் தீபம் அகல்ல சூரியன் பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி இந்த தீபத்தை ஏற்றி உங்களுடைய முன்னோர்களை மானசீகமாக நினச்சி கொஞ்சோண்டு தயிர் சாதம் பண்ணி சூரிய பகவானுக்கு வீட்டிலையே அதை நெய்வேத்தியமாக பண்ணி நம்ம அந்த சாப்பாட்டை அன்றைக்கி சாப்பிட்லாம்.
மேம், பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரியனுக்கு உகந்த நாளா சொல்லப்படுது இல்லையா? ஸோ இப்போ இந்த சூரிய பகவான் நமக்கு இன்னும் நல்ல நல்ல நன்மைகளை செய்யணும் அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய வழிபாடு வேற எப்படியெல்லாம் செய்யலாம்?
கோதுமை தானம் பண்ணலாம். இல்லை கோதுமையால் ஆன அந்த ஏதாவது கோதுமை ரவை உப்புமாவோ இல்லை ரோட்டியோ ஏதோ ஒன்று நம்ம வந்து சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை நம்ம சாப்பிட்லாம். ஸோ சூரிய பகவானை நம்ம வணங்குறதுங்கிறது நேரடியாக நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, அன்றைய நாளில் கோதுமை தானம் பண்ணுறது. அதே மாதிரி பார்வையற்றவர்களுக்கு நம்ம வந்து ஏதாவது போய் அந்த நிறைய குழந்தைங்கள்லாம் இருக்கா இல்லையா, அனாத ஆசிரமத்தில் பார்வையற்ற குழந்தைங்க, அந்த பிளைண்டு சில்ட்ரன்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்கும் செய்கிறது ரொம்ப விசேஷம்.
மேம், இந்த மாதம் தான் அந்த சூரிய பகவான் வந்து ரதத்தை திருப்பக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எதனால அது சொல்லப்படுது? அந்த ரதத்தை திருப்புவதற்கும் நம்ம இந்த மாதத்துல வந்து வழிபாடு செய்வதற்கும் என்ன சம்பந்தம்?
அதான் அந்த ரத்த சப்தமின்னு வரும், சூரிய ஜெயந்தின்னு சொல்லுவோம். சூரியன் பிறந்த நாள் வந்து ரத்த சப்தமி. அது எப்போ வரும்னா தை அமாவாசை கழிச்ச ஏழாவது நாள். பட் சூரியன் இந்த மகரத்துக்குள்ளே போகிறாரு அப்படிங்கும் பொழுது இந்த மகர ராசிங்கிறது வந்து சூரியன் இந்த ஒரு மாதம் முழுவதுமே மகர ராசியில தான் இருக்கார். ஸோ பித்ருக்களுடைய அந்த இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, பீஷ்மாஷ்டமியும் இப்போ தான் வரும். ஸோ பீஷ்மருமே தனுர் மாசத்துல அவர் வந்து அம்பு படுக்கையில் ப படுத்துண்டு பீஷ்மர் வந்து தன்னுடைய உயிரை வந்து அந்த ரத்த சப்தமிக்காக தான் வெயிட் பண்ணுறார். அந்த வளர்பிறையில் தன்னுடைய உயிரை விடணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ சூரியன் மேல் நோக்கி போகக்கூடிய அந்த பாதையில் முதல் மாதம் இதான். ஸோ அவர் பாதையை ஆரம்பிக்கிறார். ஆர்பிட் ஆஃப் the சன்னுன்னு சொல்கிறோம் இங்கிலீஷில் நம்ம இப்போ படிக்கிறச்சே. அப்போது அந்த சூரியனுடைய பாதையில் அந்த முதல் மாதம்ங்கிறது இந்த மகர மாதம் ரொம்ப ஒஸ்தியானது. அப்போ இந்த இந்த ரொம்ப ஒஸ்தியான இந்த மாதத்தில் சூரியனுடைய பாதை அவர் வந்து எப்போ திரும்புகிறார், அவருடைய அந்த ஏழு குதிரைகள் பூட்டின தேர் ஒத்த சக்கரம் இருக்குது. அண்ட் அவருடைய அந்த தேரோட்டி, அந்த சூரியனுக்கு தேர் ஓட்டுறார் இல்லையா, அவருடைய பேர் தான் அருணன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த அருணனுடைய பிறந்த கதை நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதை இன்னொரு பதிவில் நான் சொல்கிறேன். திருமெய்யச்சூர்னு ஒரு ஊர் இருக்குது, லலிதாம்பிகை கோவில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இந்த அருணனுக்கு வந்து சாபம் தீர்த்த இடம். சூரியனுக்கு எப்படி சூரியனார் கோவில் ரொம்ப விசேஷமோ, இந்த திருமெய்யச்சூரில் இந்த சூரியனுடைய சன்னதியும் ரொம்ப விசேஷம். இந்த மகர மாதத்தில் நீங்கள் திருமெய்யச்சூர் போயிட்டு அங்கே சூரியனுக்கு, அங்கே அருணனுக்கு சாபம் தீர்த்த இடம் அது. அங்கே நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் சூரியனுக்கு விளக்கேற்றினாலும் ரொம்ப விசேஷம்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்பவே அழகா தெளிவான பதிவா கொடுத்திருக்கீங்க மேம். என்ன பொடி வாசல்ல தெளிக்கணும், அதனுடைய தாத்பரியம் என்ன, அதே மாதிரி தை மாதம் முடிவதற்குள் சூரியனுக்கு வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க மேம்.
நன்றி. ஆமாம், நீங்கள் வாசத்தளிக்கரிச்சி அருகம்புல் பொடி கூட வாங்கி சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அருகம்புல், வேப்பலை, மஞ்சள் இது மூணும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாணம் தெளித்து கோலம் போடுற பழக்கம் இருக்குது அப்படின்னா அந்த சாணத்தோட இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அருகம்புல் பொடி, வேப்பிலை பொடி, மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து வாசத்தளிக்கலாம்.
இதுல இன்னும் ஒரு சின்ன சந்தேகம் மேம். இப்ப நிறைய பேர் வந்து எங்களால வாச தெளிக்க முடியாது, பிளாட் சிஸ்டம்ல இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட இதை நம்ம துடைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மா கோலம் போடுறீங்களா, அரிசி மாலை கோலம் போட்டுட்டு அந்த மஞ்சளை வந்து நீங்கள் டெக்கரேஷனுக்கு ரங்கோலி மாதிரி நீங்கள் அந்த மஞ்சள் பொடியை வந்து சேர்த்துக்கலாம். அப்படி.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப ஒரு அழகான தகவலா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி நன்றி.